தன்னுடைய தந்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த இந்த ராஜ்புக்கு தன்னுடைய தந்தை விஜயகாந்த் அவருடைய ஊருக்கு உங்களைக்கான உங்களுடைய ஒவ்வொருவரின் உடல்நிலைக்கான தன்னுடைய ஊருக்கு வந்திருக்கிறார் இந்த விருதுநகர் தொகுதியிலேயே வேட்பாளராக வந்திருக்கிறார் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு கேப்டன் போறது இந்த ராமானுஜபுரத்துக்கு வந்திருக்குன்னா உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம் என்னோட பூர்வீகம் இங்கதான் தொடக்கம் இங்க தாத்தா அழகர் சாமி இங்க தான் பிறந்திருக்காரு இன்னைக்கு விருதுநர் வேட்பாளர் வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம் அப்பா பிறந்த இங்க ராமானுஜபுரம் வளர்ந்தது மதுரை சென்றது சென்னை நான் சென்னையில போறது மதுரைக்கு வந்து நீங்க வேட்பாளர் விருதுநாள் ராமானுஜ் போறது இந்த ஊருக்கு வந்துட்டேன் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கு இங்கே வர வர இடம் போன வாட்டி வரும்போது கூட நான் பாத்துட்டு வந்தேன் இங்க உங்களுக்கு என்ன எதுவாக இருந்தாலும் உங்க வீட்டு மகன் தான் நாங்க வேற என்ன வேட்பாளர் என்ன பேசுறதுங்க தெரியல என்ன ஊர் உங்க வீட்டு பையன் உங்க வீட்டு மகன் நீங்க என்ன கேட்டாலும் கண்டிப்பாக இல்லை செஞ்சு கொடுக்க போறோம் செஞ்சு கொடுக்க முடியும் நீங்க என்ன வீடு கட்டி கொடுக்கணுன்னாங்க அவர் நீங்கள் இந்த நாள் கோரிக்கையாக மண் கல்யாணம் பண்ண வேணும்னு கேட்டிருக்கீங்க அங்கே அதே மாதிரி இன்னும் வீடு நாங்கள் கட்டி தரணும்னு கேட்டிருக்கீங்க இந்த மாதிரி எல்லாமே இருக்கிட்ட எல்லாமே ஜெயித்து வந்து தான் பண்ணணுன்றதில்ல மக்கள் இங்கே அப்பா சொந்த ரெண்டு சொந்த காலத்துலேயும் நாங்கள் எல்லாமே செய்ய தான் போகிறோம் அம்மா எப்படியும் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க நிச்சயமாக இருந்தாலும் இந்த ஊரில்ங்க ஒரு பூரையும் கிளம்பி இன்றைக்கி வேறுபாடு நினைக்கிறப்போ மக்களை அங்கே நீங்கள் அனைவருக்கும் முரத்திட்ட வாக்குகளை கொடுக்கணும் அதுதான் நான் நியாயமா நான் கேட்கணும் ஆனால் அனைவரும் முரத்துக்கு கொடுத்து நீங்க ஜெயிக்க வைங்க நிச்சயமாக இந்த ஊருக்கு என்னென்ன வேணுமோ நூத்துக்கு இரநூறு சதவீதம் எல்லாமே செஞ்சு முடிச்சு கொடுத்துடலாம் எங்க சொந்த காலத்துல அந்த மண்டபம் கட்டதான் போறோம் அதுக்கும் வந்து பார்த்தாச்சு இந்த இடைக்கிற முடிஞ்சோட இந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம் அது மட்டும் இல்லாமல் மற்ற என்னென்ன தேவை ரோடு வசதி குடிநீர் வசதி என்னென்னா இருக்கோ எல்லாமே அண்ணன் சொல்லுங்க எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் என்ன பேசறதுன்னு தெரியல ஏன்னா மத்த இடத்துல என்ன பேசுறேன் தெரியல உங்க வீட்டுக்கு நீங்க பாத்துக்கணும் எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க உங்களுக்கு முன்னாடி வேணுமோ நான் வந்து செஞ்சு கொடுத்துறோம் தூத்து வீட்டு மதுரை ட்ரெயின் வேணும்னு கேட்டுருக்கீங்களா சரி நான் இந்த கிராமத்து கிராமம் இந்த கிராமம் மட்டும் நான் பேசுறேன் பொதுவாக இருக்கிறது கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் அந்த ட்ரெயின் அதே மாதிரி நெசவு தொழிலாளர்கள் வேண்டியது எல்லாமே அதெல்லாமே செஞ்சு கொடுக்க முடியும்

அதனால மறந்துடாதீங்க ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மீண்டும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறுபடியும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் உரிமையோட கேக்குறேன் ஒரு ஓட்டு கூட எந்த விஷயத்துக்கு போக கூடாது எல்லாமே முரசுக்கு தான் வரணும் கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்கள் கடமை பெருமையா சொல்றேன் கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்கள் கடமை ஸ்பெஷலா ராமானுஜபுரம் பூச்சி நான் செக் பண்ணுவேன் ஒரு ஓட்டு மிஸ் ஆகக்கூடாது எல்லாமே முரசில் இருக்கணும் உரிமையா நான் கேட்பேன் அதனால வரவேற்பு எல்லாருக்குமே நன்றி மீண்டும் ஒரு வெற்றியை வெற்றியாளர் சந்திப்போம் நன்றி வணக்கம்